Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியில் வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி அடிக்க போகிறாங்க, அதுலேருந்து பெண்டிங் நம்பர் எப்படி வருது, இதுலேருந்து வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்லேருந்து எப்படி மேட்ச் ஆகுது, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெஸ்ட்டான ஒரு வின்னிங் எப்பயுமே எடுப்போம். ஏன் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் மட்டுமே இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி தான் அக்ஷயாவும் நம்ம போன வாட்டி நம்ம அப்படி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னவோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள், இதுலேருந்து என்ன நம்பருக்கு அதிகபட்சமான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். சரிங்களா? இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? இதில் நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி பதினஞ்சு அப்படின்னு அடித்தாங்க. மேபி ஒருவேளை வந்து நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. பட் பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி முப் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுங்கிறது ட்ரையல் ரிசல்ட்டாக இருந்துச்சு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. அதே மாதிரி நானூற்றி இருபது உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா? அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அறுநூற்றி முப்பத்தி ஏழு, அவ்வளோதான். இதை தான் பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான மெத்தடில் ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும் என்ன வந்து உங்களுக்கு மெத்தடில் ஆடுவாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுற ஏதாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி நாலு, அறுநூற்றி முப்பத்தி ஏழு சம்மந்தமே இல்லை நம்பர். சரிங்களா? அப்போ நமக்கு அதுலேருந்து கூட நமக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? போன வாரம் வைக்கப்பட்ட நம்பர் இந்த வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் அப்படி தான் ஆடுவாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பரில் அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வருவாங்க, அந்த மாதிரிலாம் ஆடுவாங்க. பட் இதில் இல்லை. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தில் நமக்கு அந்த மாதிரி எதுவும் ஃபாலோ பண்ணலை. பார்க்கலாம் எப்படி வருது. Full and full pending chart எடுத்து ஆடுறாங்களா, இல்லை ட்ரையல் நம்பர் பெஸ்ட் ஆடுறாங்களா, இல்லை உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் பெஸ்ட் ஆடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இல்லை இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் பெஸ்ட் ஆடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இதில் பெண்டிங் நம்பர் உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர்னு பார்த்து வந்துடுவோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது. அப்போ இன்றைக்கி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாலு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினெட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஒன்று. இதுதான் நமக்கு இருக்குது. இது இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பெண்டிங் நம்பரை பேஸ்ட்டு நமக்கு என்ன நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு பி போர்டில் ரெண்டா ரெண்டாம் நம்பர் வந்து வந்து பதினொன்று, அது போக இருபத்தி முப்பத்தி ரெண்டுன்னு அதிகபட்சமான நம்பராக இருக்குது.
மேபி ரெண்டாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் அப்படி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அடிச்சிருந்தாங்க? அறுநூத் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. அப்போ எது பார்த்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் அதிகமாக செட் ஆகும் இல்லையா? அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அப்போ அதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஒரு அளவுக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் நம்ம பார்க்குறோம், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பெண்டிங் நம்பர் மட்டுமே பார்ப்போம், வேறு எதுவும் பார்க்க வேணாம். இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் எடுத்துட்டாங்க. சி போர்டில் மட்டும் தான் இருபத்தி மூணு முப்பது நாளாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. எனக்கு அதுக்கு பதிலாக எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. பதினாலு அதுபோக பதினெட்டு, இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி இந்த நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. பெண்டிங் நம்பர் இதில் அதிகமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது பெண்டிங் இல்லாத நம்பர் நிறைய கணக்கில் இருக்குது. வாங்க பார்க்கலாம் அது என்னென்னு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான பேஸ். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான பேஸ். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. எதனால் அப்படின்னா ஆறாம் நம்பரை விட எனக்கு எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன் அப்படின்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ்ஸு எப்பயுமே அக்ஷயாவை பொறுத்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வராத நம்பர் வச்சு ஆடுறது தான் அவங்களுடைய பழக்கம். அந்த மாதிரி ஆடுவாங்க. அவங்க கண்டிப்பாக வராத நம்பர் எதுவும் யார் தொடாமல் வச்சுக்கிறாங்களோ அந்த நம்பர் தான் எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக எடுக்கக்கூடிய நம்பர் அவங்க தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கக்கூடிய நம்பர் எஸ்எஸ் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ் அப்படிங்கிறதுனால கொடுப்பாங்க. நம்ம அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி முப்பது, நானூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி முப்பது, எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி நாலு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு இதில் எப்படி மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்தது மாற்றி கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்தது ஒரே மாதிரி கொடுத்துருக்கோம்னா கிடையவே கிடையாது. ரெண்டு ஒரே சேம் நம்பராக தான் கொடுத்துருக்கோம். நாலு எட்டு ஆறு. சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்கோம், ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாலு எட்டு நாலு ரெண்டு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் இங்கேயும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறதா நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் எப்படி மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி சூட்டபிள் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருங்க. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் அந்த மாதிரி நம்பர் நமக்கு வந்து என்ன அடிச்சிருந்தாங்க, ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. இது வந்து உங்களுக்கு எப்படியாப்பட்ட நம்பர்னு தெரியுமா? முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? முந்நூற்றி ஆறு மூணு ஆறு ஒரு நம்பரில் மெயின் நம்பர் இதுதான். இந்த மூணு நம்பர் இந்த மூணு நம்பர் அப்படியே அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வரிசையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஆறு ஒம்பது இது வந்து வித்தியாசமான ஒரு நம்பரு. அந்த நம்பர் தான் அடிச்சுக்கிறாங்க. இப்போ இதுக்கு நமக்கு என்ன செட் ஆகுங்க அப்படின்னா இதுக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பரு இதை விட சின்ன நம்பர், இதை விட சின்ன நம்பர், இதை விட சின்ன நம்பர், அதை தான் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். அதுதான் நமக்கு வருது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி வருது? ஏன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது இதை விட சின்ன நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு வருது. அப்படின்னு நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் புரியுது, அதே தான் வருது. வேறு என்ன கொடுத்துருக்கோம்? புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? ஆறை விட சின்ன நம்பர் என்ன? நாலு. மூணை விட சின்ன நம்பர் என்ன? ரெண்டு. ஒன்பதை விட சின்ன நம்பர் என்ன? எட்டு. அவ்வளோதான். இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். இதை தான் எனக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அப்படி தான் ஆடணும். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏங்க இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர், பெரிய நம்பரை விட எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இது கொடுத்துருக்கோம். அப்படி பெரிய நம்பர் வரதா இருந்தால் இதை விட பெரிய நம்பர், இதை விட பெரிய நம்பர் வரணும். புரியுதுங்களா? இதை விட பெரிய நம்பர் என்ன வரும்? இதை விட பெரிய நம்பர் ஏழாம் நம்பர் வரும். இதை விட பெரிய நம்பர் என்ன வரும்? ஒன்பதாம் நம்பர் உண்டு. இதை விட பெரிய நம்பர் ஏதாவது இருக்கா? இல்லை, மூணாம் மூணாம் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இதோடைய பவர் இதோடைய பவர் ஏழாம் நம்பர், இதோடைய பவர் ஒன்பதாம் நம்பர், இது ரெண்டு தான் பெரிய நம்பர், இது சின்ன நம்பர். இதோடைய சின்ன இதோடைய பவர் என்ன? சின்ன நம்பர் தான் வரும். அப்போ மூணாம் நம்பர். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இதுதான் பேஸு, இதுதான் பேசிக். எப்போயுமே பேசிக் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். எப்போயுமே பேசிக் இதுதான். சரிங்களா? அதாவது நீங்கள் அதாவது ஒவ்வொரு நம்பர் வந்திருக்குன்னா அதை விட சின்ன நம்பர் வரணும். அப்படி இல்லை அதோடைய பவர் நம்பர் அவ்வளோதான் மாறிடும், அப்படியே மாறிடும். நீங்கள் இதை பேஸை கற்றுக்கிட்டீங்கனால ஈஸியாக டெய்லி வின்னிங் எடுத்துகிட்டே இருக்கலாம். நீங்கள் எடுக்கிற நம்பர் வருதுல்ல, இப்போ நீங்கள் ஒரு மூணு நம்பர் எடுக்கிறீங்க. இப்போ வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் கிடைக்குதுங்க, ஆறாம் நம்பர் கிடைக்குதுங்க, அது போக எனக்கு ஒரு மூணாம் நம்பர் கிடைக்குதுங்க. இப்படி கிடைக்குதுன்னு வைங்களேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் இதை அப்படியே வச்சிடக்கூடாது, அப்படியே வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வின்னிங் வரவே வராது. இதோட பெரிய இதோட பவர் என்ன? ஏழு. இதோடைய பவர் என்ன? ஒன்று. இதோடைய பவர் என்ன? எட்டு. அப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு ஆறு மூணு. ரெண்டு சின்ன நம்பர், ஆறு பெரிய நம்பர், ரெண்டை விட பெரிய நம்பர் மூணு. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்கு அதையே பாருங்கள். ரெண்டோட ஏழோட பெரிய சின்ன நம்பர் என்ன? ஒன்று. ஒன்று ஏழை விட எப்படி சின்ன நம்பர் பெரிய நம்பர் என்ன? எட்டு. அவ்வளோதான். இந்த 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 வேரியன்ஸ் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கிட்டீங்கனால ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்படி தான் எப்பயுமே கேஎல்லை பொறுத்த வரைக்கும் ஆடுவாங்க. இதை தாண்டி ஆடவே மாட்டாங்க. இப்போ ஒரு நம்பர் சின்ன நம்பர் வருதுன்னா அந்த சின்ன நம்பருடைய பெரிய நம்பர் பவர் அவ்வளோதான். ஒரு பெரிய நம்பர் வருதுன்னா அந்த பெரிய நம்பருடைய பவர் சின்ன நம்பர் அவ்வளோதான். அவ்வளோதான். இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, வேறு எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பதிமூணு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எண்பத்தி மூணு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஐம்பத்தி மூணு முப்பது எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு. சரிங்களா? இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய நம்பர் கொடுத்துட்டோம். இதில் உங்களுக்கு உங்களுடைய சாய்ஸ் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இதில் ஆறாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு இதுதான் வருது. இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு அப்படியே ஒத்து வரலங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒத்து வரலன்னா ஒத்து வந்தால் நீங்கள் எடுத்துங்க. ஒத்து வரலைன்னா வந்து ஒன்பது ஏழு மூணு ஒன்று இதுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்க.